ஏக்கா, நம்ம பிஸ்னஸை ஆரம்பிக்கணும்னு முடிவோடு இருக்கோம். ஆனால் எங்கள் அத்தை பாட்டியை எப்படி சமாளிக்கனே தெரில. என்ன எங்கேயுமே வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருலக்கா பாபு.
ஆமாட்டி, நம்ம அங்கங்க அலைய வேண்டியது இருக்குமே, என்ன செய்ய போற?
மொட்டை கையில் காலில் விழுந்தாலாட்டும் ஐஸ் வச்சு எப்படியாட்டும் நைஸ் பண்ணி ஓடிடணும்க்கா. இல்லைன்னா வேலையே நடக்காது.
ஏட்டி என்ன இப்பெல்லாம் நீ சேர்க்கறதே இல்லை, உங்க பாட்டுக்கு அலையுதியோ?
மருந்து ஊத்திட்டியா டார்லிங்?
ஊத்தியாச்சு ஊத்தியாச்சு. என் மருமவா வெளிநாட்டுக்காரி நல்லா ஊத்தி விட்டா.
சரி, வெளிநாட்டு மருமவங்க எல்லாம் அவள் பேர் என்னது? பேர் தெரியுமா?
ஆமாட்டி, ஏதோ பூ பேர் தான் வரும். என்ன பூவு? அரளி பூவோ பிச்சி பூ ஏதோ ஒரு பேருட்டி.
விளங்கும். 4-5 மாசமா கூட இருக்கா, மருமக பேர் தெரியலையா? ரோஸ், அவ பேரு ரோஸு.
ஆமா ரோஸு தான், ரோஸு. போ.
பாட்டியோய், நாங்க ஊறுகாய் போட்டு விற்க போறோம். ஊறுகாய் ஊறுகாய் நீங்களும் சேரதியில காசு போடணும். ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு நாங்க ஊறுகாய் விற்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கோம்.
ஊறுகாயெல்லாம் யாரு வாங்குதா? இங்க யாரு இப்பெல்லாம் ஊறுகாய் வச்சு திங்காவோ? அதெல்லாம் வீணுட்டி, வீணா பண்ணாதியோ.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் தான் எல்லாரும் விற்காவோ. நாங்கள் புதுசாக பாவக்காய் ஊறுகாய் விற்க போகிறோம்.
யா தடி பாவக்காய் ஊறுகாவா? ஓ, புதுசா ஏதாட்டும் ஊறுகாய் செஞ்சு வித்தா போகுமோ? ஏட்டி அப்ப நான் ஒன்று தரேன், அதில் எனக்கு ஊறுகாய் செஞ்சு விற்கங்கட்டி.
நீ என்ன கிளம்பி தர போற?
பால் தரேன்டி, அதில் ஊறுகாய் செஞ்சு விற்குங்களா?
எம்பிட்டு கொழுப்பு இருக்கும், பால்ல ஊறுகாயா? உன் மண்டையில கொட்டி விட ஓடிரு.
சரிம்மா, உங்க இஷ்டம். பால் வேணா தர, ஊறுகாய் பண்ணுங்க. 10 பைசா கிடையாதம்மா, கிடையாது.
பார்க்க தான்க்கா இருக்கு மாதிரி இருக்கும். சரியாவுல ஆள் 10 பைசா வெளியே எடுத்துறாது.
<laughs> பாட்டி காசு விஷயத்துல நல்லா உஷாருதான். சரி, அது பாவம் விட்டுருவோம்.
பால் காசு நல்லா வச்சிருக்கு. கொஞ்சம் பிசினஸ்க்கு ஏதாவது உதவி பண்ணலாம். உதவி கூட பண்ண வேண்டாம், அதுவும் பார்ட்னராக கூட சேர்ந்துக்கலாம். அது ஒன்றும் பண்ண வேண்டாம், கூட சும்மா தெரிஞ்சாலே போதும், நம்மளே பார்த்துக்கிடுவோம்.
அவங்கள விட்டுட்டு அவங்க தான் பால் விற்காவோ, அப்புறமா நாட்டுக்கோழி முட்டை அது இதுன்னு விற்காவோ, பால் குளம் செஞ்சு விற்காவோல. நம்ம கூட பிசினஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. சரி, நம்ம தான் இருக்கோம்ல, அஞ்சு பேர் பார்த்துடுவோம்.
சரி வாங்க, முதல்ல எங்கள் அத்தை பாட்டிக்கிட்டு போவோம்.
என்ன மகாராணி எங்க கிளம்பியாச்சு?
அத்தை பாட்டி, நாங்களாம் சேர்ந்து ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ண போகிறோம். அதில் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு, எந்திரி. காலில் விழுந்தா காசு தரணுமே, கையில சில்லறை இல்லையேட்டி.
பரவாயில்ல அத்தை பாட்டி, ஜிபேனாலும் பண்ணி விடுங்க. ஒரு 100 ரூபாய்க்கு என் நம்பருக்கு போட்டு விடுங்கண்ணே. காலைல விழுந்துட்டு காசு கொடுக்காம விட்டா அப்புறம் சாபம் பிடிச்சி ஆட்டிரும்.
காலைல விழுந்தா 100 ரூபா கிடைக்குமா? நம்மளும் விழுந்துருவோம். ஆசீர்வதிங்கள் ராஜா மாதா. அம்மா ஒருத்தியா விழுந்த அளவுல எந்திரி. சரி, உனக்கு 100 ரூபா போட்டு விடுதேன். ஏம்மா பின்னாடி நிக்கிற நீங்க ரெண்டு பேரும் விழுந்துடாதீங்கம்மா, வேற பைசா இல்ல. பங்கஜம் என்கிட்ட காசு இல்லாட்டி விழுந்துடாத.
செல்லம்மாக்கா, இனிமே நீங்க நெட்ட வழியை நம்பலான்னு. நாங்க ஊறுகாய் பிசினஸ் போட போறோம். நம்ம சுந்தரி சூப்பரா பாவைக்காய் ஊறுகாய் போடுதா. எம்மா வாயில வச்சா அது பாவைக்கான்னு யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு. உங்க வீட்டுல தான் நாங்க உட்காந்து செய்யலாம் போறோம். நெட்டவள்ளி சொல்லிட்டா. அதனால நெட்டவள்ளியை நம்ம கொஞ்சம் நம்புங்கண்ணே. நான் இருக்க பத்தியெல்லாம் அதெல்லாம் தைரியமா இருக்கலாம்.
உனக்கு தான் அவளுக்கு கூட சேர்ந்து சில நேரம் கிறுக்கு பிடிச்சிருதே.
இல்ல இல்ல, இந்த விஷயத்துல நான் அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன். சரி, நாங்க பாவைக்காய் வாங்குறதுக்கு தான் போக போறோம். கொஞ்சம் காசு கீசுலாம் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் பாவைக்காய் வாங்கி வைக்கணும்ல ஊறுகாய் போட.
யாத்தே பாவைக்கால ஊறுகாயா கேட்கும் போதே கசப்பா இருக்க.
வாயில வச்சு பாத்தீங்கன்னா அப்படியே சுருக்கத்துக்கே பேருவீங்க பாட்டியம்மா.
சரிம்மா, ஏதோ பண்ணி முன்னேறினா சரிதான்.
ஐயா அத்தை பாட்டி இருமாதீங்க. வரும்போது உங்களுக்கு மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வருவேன் என் செல்ல அத்தை பாட்டி.
சே அப்பா என்ன நடிப்பு! 100 ரூபாய் தான், அதுக்கு மேலாம் போட்டு விட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன் பத்துக்க. அப்புறம் ஊறுகாய் கம்பெனி வைக்கணும், அது வைக்கணும், என்கிட்ட கடன் கேட்கறதாட்டி 10 பைசா கிடையாது. நானே மது கல்யாணத்துக்கு வாங்கின கடனே அடைக்கல.
உலகமாக புழுவுனா நீங்கள் தான். மதுவுக்கு எங்கே கல்யாணம் வச்சோம்? நிச்சயதார்த்தம் தானே வச்சோம். அதுதான் தாலியை கட்டி விட்டானே, அப்புறம் அந்த கடன் வாங்குனீங்கன்னு கதை விடுதீங்க.
ஆமாண்ணே, கடன் வாங்கணும்னு இருந்தேன், அதை சொன்னேன். சரி, நீங்க கொஞ்சம் கம்பெனி ஆரம்பிச்சு விடுங்க, கொஞ்சம் நல்லா ஓடட்டும். அப்புறமா காசை பத்தி பேசுவோம். முதலே கொடுத்து நஷ்டமாயிட்டேன்னா அப்புறம் என் கையில நாரிரும். இல்ல இல்ல, அவ அவ புருஷன்ட்ட வாங்கிடுவா, நாங்க எங்கெங்க புருஷன்கிட்ட வாங்கிடுவோம். நீங்க அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நாங்க அவளை கூட்டி போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, போயிட்டாங்க.
எப்போ அந்த கிளவிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்குள்ளே உசுறு போயிரும் போல தெரியுது.
உசுரே போகுது, உசுரே போகுது, கிளவிட்ட பர்மிஷன் வாங்கையிலே.
அது ரெட்டி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் உள்ள பாட்டி மாதிரி பூ வச்சுட்டு நிக்கு.
ஐயோ பாவம், அதுவே முடியலன்னு பூ வச்சிருக்கு, அதையே மட்டும் சொல்லுத.
இல்லக்கா, வெறும் மண்டையில பூ இப்படிதான் நிக்க. எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம் பார்த்துக்கோங்க, வலிக்கே விழாம இருக்கு பத்தியில.
ஆமா, இப்ப ரொம்ப இந்த ஆராய்ச்சி முக்கியம். வாங்க சீக்கிரம் போவோம். Sherlin Papa, உங்க அம்மா ஏதோ ஊறுகாக இருக்காங்க, என்ன ஆக போதோ தெரிலப்போ. இங்க ஒரு பாவைக்காய் வியாபாரி இருக்காரு பாருங்க, நல்ல பெரிய பெரிய பாவைக்காவா வச்சிருக்காரு. கேளுங்கட்டி. ஐயா தாத்தா அவர்களே, பாவைக்காய் என்ன விலை? ஒரு கிலோ என்ன விலை கிடைக்குமா எங்களுக்கு? ஒரு 10 கிலோ. சுந்தரி மண்டல் எடுத்தோடனே 10 கிலோ அப்படி வாங்க முடியாது. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு விற்போண்டி, அதுக்கப்புறமா பாட்டில் நல்லா வித்துச்சுனா தான் நம்ம வாங்கணும். எடுத்ததும் 10 கிலோ 100 கிலோன்னு பெரிய ஆர்டர் போடாத.
தாத்தா, ஒரு 5 கிலோ பாவைக்காய் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க.
பாவைக்காய் கிலோ 100 ரூபாமே.
ஏ அப்பா, கிலோ 100 ரூபாயா? ரொம்ப அதிகமா இருக்கே. வெளியெல்லாம் 40 ரூபா 50 ரூபாங்காவோ.
தோட்டத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்ததுமா. அப்போ நீங்கள் வெளியே வாங்கிக்கிடுங்க.
ஏன் தாத்தா இப்படி பேசுதீங்க? ஒரு கிலோ 20 ரூபா போட்டு தாங்கம்மா.
கல்லை எடுத்து மண்டையில் அடிக்கிறதுக்குள்ள ஓடிருங்கம்மா.
தாத்தா ரொம்ப டென்ஷன் பார்ட்டி போல. சரி வாங்க, நம்ம மார்க்கெட்ல போய் கேட்போம். இது என்ன பாவைக்காய் மேல ஏறி உட்காந்துருக்கு? அட கடவுளே! பாவைக்கா பாவைக்கா எங்களுக்கு வேண்டும், பாவைக்கா பாவைக்கா எங்களுக்கு வேண்டும். நல்லதனமா இருந்த சுந்தரி ஏமாந்தாட்டம் ஆடுத.
அது பாவம், என்னைக்கு நம்ம கூட அது சேர்ந்ததோ அன்னைக்கு மெண்டல் ஆயிட்டு.
சும்மா குசியில ஆடுதங்க.
ரொம்ப ஆடாத, பாவைக்காரன் பல்லு இழிச்சிட்டு பாக்காரு பாரு.
என்னம்மா வேணும்?
ஒரு 4 கிலோ பாவைக்காய் கொடுங்க தாத்தா.
தாத்தாவா? எனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
60ஆம் கல்யாணமா தாத்தா?
ஏம்மா என்ன விளாடுதீங்களா? மொத கல்யாணம்.
பரவாயில்ல தாத்தா, நீங்க முத கல்யாணம் பண்ணாலும் சரி, 10வது கல்யாணம் பண்ணாலும் சரி, பாவைக்காய் என்ன ரேட்டு?
கிலோ 60 ரூபா.
அடி சக்க, கிலோ 60 ரூபாயாமே. ஆ, பாவைக்காய்க்கு விலை பேசியா இல்லை உனக்கும் சேர்ந்து விலை பேசியா? கிலோ 20 ரூபா, எடுத்து வை 5 கிலோவை.
ஓடிரு, கம்பியை கொண்டு கண்ணு குத்திட்டு ஓடிரு.
பெரிய இவர் இவர் கம்பியை கொண்டு அடிக்க வராரு, மண்டையை உடச்சு விடு. ஆளு மூஞ்சி பாரு. உன் கடையிலனா இன்னொரு கடைப்பா.
சரி சரி, வம்பளந்தது போது வாங்கட்டி. கம்பியை கொண்டு அடிக்க வாரா, கம்பி அவன் மூக்குல சொருவணும். வாழுக்கப்பைய.
வந்துட்டாளுவோ, கிலோ 20 ரூபாய்க்கு கொடுக்கணுமாமே.
போயா சரட்ட மூஞ்சி.
போட்டி அவிஞ்ச மூஞ்சி.
இதான் பாவைக்காய் தோட்டம். பாவைக்கு எப்படி அழகா தொங்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடத்துல வந்து கான்டாக்ட் மாதிரி பேசி வச்சுக்கிடணும். எங்களுக்கு தினமும் இவ்வளவு தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம கம்மியாகவும் தருவாவோ, அவங்களுக்கும் நிறைய வித்த மாதிரி இருக்கும்.
எக்கா, இது எல்லாம் கரிஞ்சு போன பாவைக்காவா இருக்குக்கா. அவ்வளவும் காஞ்சி தொங்குது. இதில் ஊறுகாய் போட்டுனா ஊரில் உள்ள மக்களாக நம்மள செருப்பு கொண்டு அடிப்பாவோக்கா.
ஏம்மா நல்ல பாவைக்காவ வாங்கி தாங்கம்மா. வித்து போனதையும் கெட்டு போனதையும் வாங்கி கொடுத்து என் தொழில மண்ணள்ளி போட்டுறாதீங்க. சரி, நல்ல தோட்டமா பார்த்து தாண்டி வாங்க போறோம். நீ ஏன் அப்படி பேசிட்டு இருக்க? கீதா கொஞ்சம் குனிமா.
உனையே சொல்லுதாவோ? அப்போ இந்த அக்கா காலில் விழுந்து 100 ரூபா கிடைக்குமா? ஐ ஜாலி. ஆ குடிஞ்சிட்டாங்க, 100 ரூபா தாங்க.
எம்மாடி பங்கஜக்காக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு.
எம்மா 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 முதுகெலும்பு ஒடிஞ்சது ஒடிஞ்சது. நாலு யானை யாரு நிற்கிற மாதிரி இருக்கு. ஏக்கா நான் உங்களுக்கு என்னக்கா பாவம் பண்ண? அப்பெல்லாம் ஒழுங்கா தனக்கா உங்ககிட்ட கேட்கணும். விட்டுருங்க கேட்கணும், விட்டுருக்கா கேட்கணும், விட்டுருக்கா.
ஆமா, பாவைக்காய் சரியில்லை, நல்ல காஞ்சி கிடக்கு. முத்த விட்டானுவோ. நல்ல பதமா பார்த்து பறிக்காண்டாமா? இதுல போட்டா நல்லாவே இருக்காது.
ஏக்கா நீ பாவைக்க ஆரம்பிச்சல அப்புறம் பண்ணுக்கா, இறங்குக்கா.
இருட்டி, நம்ம குரூப்ல நீ தான் நல்ல ஸ்ட்ராங்கான ஆளு. இரி, பாவைக்காவ பாத்துட்டு இருக்கோம்ல.
ஏக்கா அடுத்து நான்.
பாய கிழிச்சு போடுவேன். அடுத்து அவள அம்மா ஏக்கா இறங்கிருக்கக்கா, இறங்கிருக்கக்கா. நானும் ஏறுவேன், நானும் ஏறுவேன். ஏ கீதா, ஐ கேட்டியோ. யாத்தாடி என்ன விட்டுருங்க.
ஏட்டி இறங்கிட்ட எந்திரிட்டி. பக்கத்துல இன்னொரு தோட்டம் இருக்கு, அங்க போக மாட்டி வாங்க.
பாவைக்காய் தேடியே இவ்வளோ நேரம் அலையுதோமே. என்னைக்கு பாவைக்காய் கிடச்சி, என்னைக்கு பூஜையை போட்டு, என்னைக்கு இப்போ ஊறுகாவே ஆரம்பிச்சு, என்னைக்கு அதை 2-3 வட்டம் விற்று, அவங்க என்னைக்கு பாட்டில் திறந்து தின்னு என்னைக்கு சொல்ல போங்கட்டி.
சக்கா, நெகட்டிவா பேசாதுங்க, பாசிட்டிவா இருங்க.
சரிம்மா சரிம்மா.
ஐ, இந்த தோட்டம் அழகா இருக்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும் இந்த தோட்டத்துல. ஒரு 3 வருஷம் முன்னாடி என் வீட்டுக்காரர் இங்க தான் பாய்க்க வாங்கிட்டு வந்தாரு. நல்லா இருக்கும். பாவைக்காய் மட்டும் கிடையாது, நிறைய காய்கறி போடுவாவோ.
சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஐ, புடலங்காலாம் நல்லா தொங்குதே காய்ச்சி. எல்லா காயும் இருக்கும் போலயேக்கா. ஏட்டி சுந்தரி, புடலங்காய் ஊறுகாய் போடுவியா?
உன் மண்டையில 4 கொட்டு போடுவேன் பாட்டி.
ஏட்டி ஒரே ஊறுகாயை நம்பிட்டு இருக்க முடியாதுல்ல. ஒரு பாவைக்காய் ஊறுகாய், ஒரு புடலங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது, ஒரு எலுமிச்சப்பழம் ஊறுகாய், அப்படி தான் சொன்னேன்.
ஏம்மா ராசாதிகளா, அகல கால் வைக்காதீங்கம்மா. முதல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு விடுங்கட்டி, அப்புறம் பலவிதமான ஊறுகாயை போடவும் போங்க.
நெட்டவள்ளி ஆண்டு கொண்டு வைக்கிறதால கண்டிப்பாக ஊறுகாய் நல்லா ஓஹோன்னு ஓடும்.
ஏம்மா என்ன அழகழகு பாவக்காய் என்ன சைஸ்ல தொங்குது. ஏ கடவுளே, எனக்கு பாதி வேற இருக்கும் போலயே.
எப்பா என்ன அழகா இருக்கு, கடவுளே என்ன பெருசா இருக்கு. இந்த ஆள்கிட்ட வாங்க மாட்டி, ஆளை கூப்பிடுங்க. என்ன ஓய், என்ன ஓய்?
யாத்தாடி மார்க்கெட்டில் பார்த்த மண்டையம்லாம் அங்கே நிற்கான்.
என்னம்மா மார்க்கெட்ல வம்பு பண்ணதுன்னு காணாதுன்னு தோட்டம் வரைக்கும் வந்துட்டியலோ கண்டுபிடிச்சி.
என்ன என்னோய்? அப்படிலாம் இல்ல நோய். நாங்க நல்ல தோட்டமா தேடுறோம், உங்க தோட்டம் தான் நல்ல தோட்டமா கிடைச்சிருக்கு. அதான் கொஞ்சம் ஒரு பாவைக்காய் ஊறுகாய் பிசினஸ் போட போறோம். 5 பேருமே ரொம்ப கஷ்டப்பட்ட ஆளுவோ, சாப்பாட்டுக்கே வழியில்லாத ஆட்கள் நாங்கெல்லாம்.
ஏ கடவுளே, இது பிச்சை எடுக்கிறத விட மோசமாலாம் இருக்கு.
பொண்ணா பிறந்து ஒரே அடுப்படியிலையும் கிணத்தடியிலையும் கடந்து கிடந்து எங்க காலம்லாம் ஓடுது நோய். அதான் ஏதாட்டும் ஒரு வேலை செய்யலாம் பத்தியல, ஒரு வேலையும் நமக்கு செட் ஆக மாட்டேக்கு. பிள்ளைகளும் 4-5 மணிக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்ததாளுவோ. நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து 6 மணி ஆகும். புருஷன் மாருவோ வந்தது ஒரு காப்பி தண்ணி ஏதாவது குடிப்பாவோ பத்தியலா. அதனால என்ன செய்ய முடியல, ஒரு வெளி இடத்துக்கு வேலைக்கு போக முடியல. வீட்டுல இருந்து ஏதாவது வேலை செய்யலனாலும் ஒரு வேலையும் இல்லைன்னு.
உங்க பாவக்காய் தோட்டத்துல எல்லாம் வேலை இல்லம்மா.
தோட்டத்துல தான் வேலை தர வேண்டானே. நாங்கள் பாவக்காய் ஊறுகாய் போட்டு பிஸ்னஸ் மாதிரி நடத்தலாம்னு இருக்கோம். சிறு தொழில் குடிசை தொழில் செய்ய போறோன்னே. அதில் ஒரு பாவக்காய் ஒரு கம்மியான ரேட்ல எங்களுக்கு டெய்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் லாபம் எங்களுக்கும் லாபம் தானே. தினமும் இத்தனை கிலோன்னு உங்ககிட்ட வாங்குதோம். நல்ல பெரிய தோட்டம் தானே போட்டு வச்சிருக்கீரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, 3 வருஷம் முன்னாடி என் புருஷன் இங்கே தானே வந்து பாவக்காய் வாங்கினாரு.
பங்குசு வெறும் மெண்டல் ஆயிட்டால. 3 வருஷத்துக்கு முன்னாடி பாவக்காய் வாங்கினது அவனுக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்?
3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கானே? புண்டா ஒருத்தர் கருப்பு கோட்டு போட்டுட்டு கண்ணை நல்லா உருட்டி இருப்பாரு. நல்ல ஆளு, நல்ல கனத்த ஆளா இருப்பாரு. 1.5 கிலோ பாவக்காய் வாங்கிட்டு வந்தாருன்னா 3 வருஷம் முன்னாடி நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
ஏம்மா, தினமும் எவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டு போறாவோ, எனக்கு எப்படிம்மா ஞாபகம் இருக்கிற அதெல்லாம் தெரியாதுமா.
அப்படியா நோய்? அவரு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு உங்க தோட்டத்துக்கு ஆயதான். ஆமா சரிண்ணே, எங்களுக்கு கொஞ்சம் விலை குறைச்சி போட்டு கொடுங்கண்ணே. தினைக்கு வாங்குவோம், தினைக்கு ஊறுகாய் செஞ்சு தினைக்கு விற்க போறோண்ணே. அதனால ஒரு கான்டாக்ட் பேசல பேசிக்கிடுவோமா?
சரிம்மா, மார்க்கெட் ரேட்டுக்கு கிலோ 70 ரூபாய்க்கு விற்பேன். நீங்கள் எனக்கு வேணும் ஊறுகாய் போடணும்னு சொல்கிறதுனால உங்களுக்கு ஒரு 50 ரூபா போட்டு தரேன். டெய்லி இதே ரேட்டு தான். விலை கூடுனாலும் குறைஞ்சாலும் கிலோ 50 ரூபா தான்மா. உங்களுக்கு ஓகேவா?
ஏட்டி ஒரு கிலோ 50 ரூபாங்காரட்டி. விலை கூடினாலும் குறைஞ்சாலும் இந்த விலை தானே, இது மாற்ற மாட்டாவளை. என்ன செய்ய? கொஞ்சம் அடிச்சு பேசி ஒரு 10 ரூபா குறைங்கக்கா. எம்மாடி நானும் அடிக்க மாட்டேன். அட கடவுளே. என்னோய் ஒரு 40 ரூபா போட்டுக்கிடுங்களேன். ஒரு ஊறுகாய் பட்டல என்னத்துக்கு விற்க முடியும்? மிஞ்சி போனா ஒரு 30 35 ரூபாய்க்கு விற்க முடியுமா? அதுல என்னத்த பெரிய லாபம் வந்துட போகுது எங்களுக்கு? தினைக்கு 10 கிலோ 15 கிலோன்னு வாங்குவோம் பத்தியெல்லாம். என்ன உங்ககிட்ட நல்ல இடம்லாம் இருக்க பாவைக்காக்கு, அப்புறம் தட்டுப்பாடு கிட்டுப்பாடு வந்துடக்கூடாதுமா, பாத்துக்கிடுங்க.
நீங்கள் வாங்கலை, நான் உங்களுக்கு காமிக்க எவ்வளோ இடம் வச்சிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்க வாங்க.
மண்டையேறி இடத்த காட்ட கூப்பிடுதாரு, வாங்கட்டி பாப்போம்.
மண்டையா யா சேர்ந்தே செல்வோம். மண்டையா யா யா பாவைக்கா பாப்போம். கைகள் ரெண்டும் சேர்த்து பாவைக்கா பறிப்போம்.
இங்கே பார்த்தீங்களாம்மா, இங்கே கொஞ்சம் பாவைக்காய் இருக்கும். இது நல்ல கரும்பச்சையில் இருக்கும். அங்கே உள்ள வந்து நல்ல லைட்டு பச்சை. ஒன்று ஒன்று ஒவ்வொரு சுவைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து போட்டுருவோம். இந்த கரும்பச்சை பாவைக்காய் நல்ல கசப்பாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வயிற்றுல ஒரு பூச்சை விடாது.
என்ன எங்களுக்கு கரும்பச்சை இல்லாம லேஸ் பச்சை இல்லாம ஒரு நல்ல பச்சையில ஒரு பாவைக்காவை கொடுங்கண்ணே. ஒரு நாள் ஒரு பாவக்காய், இன்னொரு நாள் ஒரு பாவக்காய் அப்படி கொடுத்து விட்றாதுங்க, அப்புறம் அந்த பதம் மாறிடும்.
நிறைய இருக்குமா, நல்ல கசப்பு, லேஸ் கசப்பு. சில பாவைக்கெல்லாம் அப்படியே இனிச்சு கிடக்கும்.
அண்ட புழுகுனி ஆகாச புழுகுனி பாவைக்காய் இனிக்குமா? ஏ கடவுளே.
என்ன எங்களுக்கு இனிப்பு பாவக்காயெல்லாம் வேண்டாம், நல்ல பாவக்காய் எப்போ உள்ள பாவக்காவே போதும், இயற்கைக்கு மாறா எதுவும் வேண்டாம்.
இல்லை இல்லை, நம்ம தோட்டத்தோட பெருமையை காட்டுறேன். வாங்க இன்னொரு இடத்த காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க, நல்ல லேஸ் பச்சை பாவக்காய், நல்ல உயரத்துல தொங்கும், நல்ல ருசினா அப்படி ஒரு ருசி. உங்களுக்கு எல்லாமே இருக்குண்ணே. நீங்க எதுனாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே தாரேன். தினைக்கு எத்தனை கிலோ வேணும்னு சொல்லிருங்க.
என்னோய் இப்போதைக்கு எங்களுக்கு தினமும் ஒரு 2 கிலோ பாவக்காய் வேணும். உங்களுக்கு நல்ல பிசினஸ் சூடு பிடிக்கிறத பொறுத்து நாங்கள் 3 கிலோ 4 கிலோ 5 கிலோன்னு சொல்லி வாங்கிக்கிடுவோம். ஆனால் எங்களுக்கு ரேட்டை மட்டும் நீங்கள் ஏற்றக்கூடாது. அப்புறம் நீங்கள் எங்களை நம்பி கொடுக்கலாம். இந்த பின்னாடி நிக்கா உள்ள பச்சை கலர் சாலு மேனேஜர் பொண்டாட்டி தான், பேங்க் மேனேஜர் பொண்டாட்டி.
ஏம்மா என்னைய எதுக்கு ஓத்து விடுதா?
எந்த பேங்குக்கா?
நம்ம ஃபேமஸான பேங்க் ABCD bank, அதுல அவங்க புருஷன் மேனேஜர், நல்ல ஆளு, எங்களை நம்பி நீங்க கொடுக்கலாம்.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா. அப்போ தினைக்கும் என் வண்டி வருமா, நான் உங்கள் வீட்டுக்கு போட்டு விட்டுறேன். நீங்கள் தினமும் பாவைக்காவை எடுத்துட்டு காசு கொடுத்தாலே போதும். சரியாம்மா?
என்ன என்ன மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் தண்ணி வந்தாலும் எங்களுக்கு பாவக்காய் கொடுக்குறத மறந்துடாதீங்கண்ணே. அப்புறம் பாவக்காய் இல்லாது இல்லைன்னு சொல்லிடாதீங்க. உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம் இனிமேல். சரியா?
சரிம்மா சரிம்மா. எனக்கு இந்த ஊர்ல மட்டும் இல்லம்மா, ஒரு 3 ஊர்ல தோட்டம் இருக்கு. இங்க வராட்டாலும் உங்களுக்கு நான் எங்க ஏட்டி எடுத்து தந்துருவேம்மா.
என்னோய் இந்த வேலையை கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி முடிச்சு விட்டுருங்களேன். கிலோ 40 ரூபாயை போட்டு விட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்லானே.
சரிம்மா, கிலோ 40 ரூபாண்ணம்மா. அதுக்கு மேலே குறைக்காதீங்கம்மா, நான் ஓடிடுவேன்.
<laughs> சரி நோய், சரி நோய், சரி நாங்கள் போயிட்டாரோண்ணே. உங்க நம்பர் கொடுங்களேன்.
ஏய் அப்போ பங்கச்சக்காக்கு என்ன ஸ்டைலு?
99 99 99 49 49 7மா.
ஆ சரி, ஆ சரி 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 சரிண்ணே, நல்ல நம்பரா இருக்கும்ண்ணே. சரி
சரிம்மா, போயிட்டாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு.
பாவைக்கா அண்ணாய், நாங்கள் இவ்வளவு தூரம் வந்திருக்கோமே, எங்களுக்கு ஒரு 2-3 பாவக்கா ஃப்ரீயா கொடுத்தா என்ன செய்யுது?
<laughs> சாம்பிள் கேட்கலோ சாம்பிள். சரிம்மா தாரேன். அங்கிட்டு போங்க, அங்கே தான் பறிச்சு வச்சிருக்கு. இதுல இருந்து ஒரு காய் கூட ஆய விட மாட்டேன்.
ஆ சரிண்ணே சரி.
எடி நெட்டவள்ளி, சுந்தரிலாம் நம்மள மிஞ்சிருவாட்டி, பயங்கரமான ஆள் ஆயிட்டா பத்துக்க.
ஆமாம், நம்ம ட்ரைனிங்கில் அப்படி தான் இருக்கும்.
கடவுள் புண்ணியத்துல இந்த வேலையை எப்படியாட்டும் நல்லபடியா ஓடிரணும்.
அதெல்லாம் நல்லபடியா ஓடும். இவளுக்கு குரங்கு கை வச்சுட்டு சும்மா இருந்தாலே சரியாயிரும்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான்.